மக்கள் கொடுத்த பட்டம் வந்து குட்டி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிப்பு அரக்கன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நான் ஒரு பெரிய ஆக்டர். அதே சமயத்தில் நல்லாவும் படிப்பேன். இப்போ சினி ஃபீல்டுலேயே பிசியோதெரபிஸ்ட் இவர் டாக்டர்னு சொல்லிட்டு என்னோட அந்தஸ்து ஏறுதுமா.
ம்.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து நம்ப வச்சிருக்காங்க.
Actor.
இப்போ த்ரீ ஃபிலிம்லாம் இருக்கலாமா? அது
ஆமா.
இந்த ஆக்டிங் பார்க்குறாங்களா அப்போ ஈஸியாக நினச்சிருவாங்களே, என்னடா அது வித்தியாசமாக இருக்குது,
ம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அந்நியன் இருக்கு, உனக்கு தெரியும் அஞ்சு கொலையும் பெருமாள் சத்தியமா.
Super pop five thousand increment. Okay.
எந்த பொண்ணுங்களும் பசங்களை ஏமாத்தாதீங்க.
யாரா நீ? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற.
சங்கர் சார் படம்ஸ்லாம் மேக்ஸிமம் ரொம்ப பிடிக்கும்.
ம். ஏன்னா அதில் ஆக்டிங் ஸ்கோப்பே இருக்காது சங்கர் சார் படத்தில். இந்த மிஸ்கின், பாலா, இப்போ இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ், நெல்சன் இவங்களெல்லாம் ம்.
வாட்ச் அதெல்லாம் யாருன்னு கூட தெரியாதுமா. அது தெரிஞ்சு நம்மளுக்கு என்ன யூஸு?
ம். சி.
ஒன்றும் இல்லை. இப்போ சிம்பு இருக்கார்ல, லேட்டஸ்ட்டாக அந்த மன்மதன் சீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணியிருப்பார்.
ஆமாம் ஆமாம். ம்.
நான் யதார்த்தமாக தான் பண்ணேன்.
ம்.
கனடாவில் டிக்டாக்ல எடுத்து அதை எடிட் பண்ணிவிட்டு எனக்கே பார்த்தா ஆச்சரியமாக இருக்குமா.
ம்.
சிம்பு நான் பண்ணதை விட ஒரு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ரஜினிகாந்த் அங்கிள் வந்து அம்பானியை மேரேஜ் போகிற மாதிரியோ நான் துரட்டுற மாதிரி ட்விட்டரில் போட்டிருக்காங்க. வேலை ட்விட்டரில் போட்டது எனக்கு தெரியாது.
ஆ ஆ. ம்.
திருச்சியில் ரசிகர் மன்றம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தலைவர் செயலாளர் போட்டு இன்னும் திருச்சியில், அது போக கனடா.
ஆனால் சொந்த ஊர் மதுரை அங்கே பண்ணலையா?
என்னம்மா
சொந்த ஊர் மதுரை அங்கே பண்ணலையா உங்களுக்கு?
திருச்சி தாங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Canada, London, U S, U K, Saudi, Singapore, Malaysia.
ம். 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 ம்.
அதுபோக சென்னையில் இப்போ நான் வர்ற வழியில் ஒரு ஆளை கூட என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலம்மா.
என்னென்ன சொல்றான் பாருங்க. ஜி சினிமா பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோடில் இன்ஸ்டா ஃபேம் சொல்கிறதா இல்லை மருத்துவர்னு சொல்கிறதா வளர்ந்து வரும் நடிகர்னு சொல்கிறதா தெரில. பல இன்ட்ரோக்கள் இருக்குது அண்ணாவுக்கு. நம்ம diwakar அவர்கள் தான், அதாவது ட்ரெண்டிங் ஸ்டார்னு கூட இப்போ சொல்லிக்கலாம். diwakar அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
பொதுவாக மதுரையில் இருந்து ஒருத்தவங்க நடிக்க ஆரம்பித்தாலே அவங்களுக்கு எப்போதுமே ஒரு பேர் இருக்கும்.
ம்
உங்களை தொடர்ந்து நிறைய பேர் கேள்வி கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு வந்து எப்போ நடிக்க ஆர்வம் வந்தது, எப்போலேருந்து வந்தது, ஸ்கூல்லேருந்தே வந்ததா, இது மாதிரிலாம் இருக்கும்.
ம்
இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு ஆக்டிங்கில் யார் மாதிரி ஆகணும்னு ஆசை இருக்குது? ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் ஹீரோ ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சில பேர் நம்ம காமெடி ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சில பேர்லாம் நம்ம வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆகிடணும், லைக் மணிவண்ணன், இது மாதிரியான ஒரு ஆள் ஆகணும்னு முடிவு பண்ணுவாங்க. உங்களுக்கு நடிக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம யார் ஆகணும்னு ஆசை இருந்துச்சு உங்களுக்கு?
அப்படி இல்லைம்மா, நம்மளுக்கு எல்லா கேரக்டருக்குமே நல்லா வருது.
ம்.
கிட்டத்தட்ட மக்கள் கொடுத்த பட்டம் வந்து குட்டி நடிகர் திலகம், சிவாஜி கணேசன், நடிப்பு அரக்கன்.
ம்.
இப்போ கூட நான் வந்துக்கிட்டு இருந்தேன், சென்னை பொண்ணு தான் நினைக்கிறேன், மாலில் நடிப்பு அரக்கன் அப்படின்னு கத்திட்டு போகுது.
ம். ம். இல்ல இன்னைக்கு எஸ் ஜே சூர்யா பர்த்டே, அதனால கத்திட்டு இருப்பாங்க.
இல்லைம்மா, நம்மளை பார்த்து என்ன பார்த்தா என்ன தான் கிராஸ் பண்ணி போகுது.
ஓகே, ஓகே, ஓகே. ம்.
ஸோ அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் நல்லா வாட்ச் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ வந்து எனக்கு வந்து ரோல் மாடல்னு எடுக்கலாமா, நல்ல ஒரு நடிப்பு துறையிலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு தான்மா, ஒரு கால் பதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை.
ம். ம். இப்போ நான் உங்கள வந்து கிண்டல் பண்றது, ட்ரால் பண்றது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு.
ம்.
இப்போ நான் நெனச்சா அது பண்ணி ஒரு வியூஸ் வாங்கிடலாம். ஆனா என்னோட இன்டென்ஷன் அது இல்ல.
ம்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ வந்து ஃப்ரம் நீங்க சென்னையிலே இருந்து நெறைய விஷயங்கள் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு வந்து பிராக்டிகலா நெறைய விஷயங்கள் தெரிய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
ம். ம்.
இப்போ நீங்க வந்து ஊர்ல நம்ம ஊர்லேருந்து வர்றப்போ, இங்க என்ன இருக்கு இயல்பு அப்படிங்கிறது தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்போ சினிமாவுக்கு நீங்க வந்து நடிக்க வரணும்.
ம்.
உங்களோட எய்மே சினிமா தான் அப்படின்னா, நீங்க அந்த படிப்பு அப்படிங்கிற அந்த முடிச்சதுக்கு அப்புறமே நீங்க சினிமாவுக்கு வந்திருக்கலாம்ல.
ம்.
ஒரு பக்கம் நீங்க வந்து மருத்துவத்தையும் பார்த்துக்கிட்டு, இன்னொரு பக்கம் சினிமாவையும் பார்க்கிறது, நீங்க உண்மையாவே வந்து நடிக்கிறதுக்கு ஈடுபடல. உங்கள வந்து நீங்க ட்ரெண்ட் ஆக்கிக்கிறதுக்கு நடிகருங்கிற ஒரு விஷயத்த யூஸ் பண்ணிக்கிங்கிற மாரி தோணுதுல்ல.
ம். அப்படி இல்லைம்மா, ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நான் ஒரு பெரிய ஆக்டர்.
ம். சரி.
அதே சமயத்தில் நல்லாவும் படிப்பேன்.
சரி.
டாக்டர் ஆகணுன்றது ஒரு கனவு.
ம்.
சமுதாயத்தில் எவ்வளோ மதிப்பு.
ம்.
இப்போ சினி ஃபீல்டுலேயே ஃபிசியோதெரபிஸ்ட் இவர் டாக்டர்னு சொல்லிட்டு என்னோட அந்தஸ்து ஏறுதுமா.
ம். Right, right. ஆ.
So அந்த பேசிக்காக என்னோடய குவாலிஃபிகேஷன் தான் அந்த இடத்துல எனக்கு ஒரு பெரிய மரியாதை சொசைட்டியில் கொடுக்குது.
ம், ம்.
மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும், ஏ டாக்டர் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுங்க, physiotherapy டாக்டர் இருக்கார் நல்லா பண்ணுறாரு. ஸோ அது ஒரு சமுதாயத்தில் ஒரு பேரை பாருங்கள்.
ம்.
அதனாலம்மா ஒரு படிப்புன்றது ஒரு சயின்ஸ்லேயே சின்ன வயசில் நிறைய மார்க் வாங்குவேன்.
சரி.
ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்தோம். ஒரு டாக்டர் ஆகணுன்றது அது ஒரு கனவு. அது அந்த டாக்டர் அப்படின்னு சமுதாயத்தில் சொல்லிக்கிறது அது ஒரு ஆசை, அந்தஸ்து, அதெல்லாம் நல்லா அனுபவிச்சிட்டோம்.
ம்.
அதே சமயத்தில் நோயாளிகளை வாயில் சொல்கிறது மட்டும் டாக்டர் இல்லை, நிறைய பக்கவாத நோயாளிகளை physiotherapy சிகிச்சை அளித்து சரி பண்ணி கிட்டத்தட்ட ஃபீல்டில் ஒரு பத்து பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுமா.
சரி. ம்.
பட் நம்ம ஒரு மனசில் ஒரு ஒரு குறை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம ஸ்கூல் லைஃப்லேயே நிறைய ஒரு ஆக்டரு நம்மளோட திறமையை எப்போ காட்ட போகிறோம், எப்படி காட்ட போகிறோம் அப்படின்ற ஒரு குறை இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம். சரி.
சோசியல் மீடியா நான் பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும்.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோவிட் டைமில் தான் யதார்த்தமாக நான் அப்போ நிறைய லாக்டவுன் உழுது, அப்போ தான் நான் டச் ஸ்க்ரீன் வாங்குறேன்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், வாட்ஸ்அப்னா அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் நாங்கள் எக்ஸ்ரே எடுக்கிறோம், ஸ்கேன் அனுப்புகிறோம். அப்போ தான் ஃபோன் வாங்குறேன். ஆல்ரெடி ஃபேஸ்புக் இருக்கு இல்லையா, அதை ஆக்டிவ் ஆக்கணும். அதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் இருந்தேன், பட் ரொம்ப ஆக்டிவாக இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் தான்மா நம்ம என்ன சொல்ல வர்றது, ஸோ ம் டிஜிட்டலில் வந்து நம்மளோட திறமைகளை காட்டுறோம்.
டிஜிட்டலுக்கு வரீங்க. ம். ம்.
திறமைகளை காட்டோடனே first physiotherapist, doctor, surgeons, nurses இவங்க தான் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்.
அதை அப்படியே ட்ராக் மாதிரி பொதுமக்கள் கண்ணில் பட்ட உடனே அது ஒரு பெரிய தீப்பொறியாக வெடிச்சு இப்போ இந்த லெவலில் வந்து நிற்கிதுமா.
ம். ம். இப்போ நான் நம்ம பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் நெறைய டி ரீல்ஸு, டிக்டாக் இதெல்லாம் நீங்க சொன்ன போல லாக்டவுன்லேருந்து நடிப்புக்கு பஞ்சமே இருக்காது. எவ்வளோ பேர நம்ம பார்த்துட்டோம். <tsk> நெறைய பேர் வந்து ரீல்ஸ் பண்ணி போடுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம கருத முடியாது. ஏன்னா ரீல்ஸ் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒருத்தவங்க கிரியேட் பண்ணத நீங்க திரும்ப ஒரு ரீமேக் தான் பண்றீங்க. அதில நம்மளோட ஸ்கில்லுங்கிற எந்த அளவு வெளிப்படும்னு தெரியல.
ம். ம்.
ஆனா நீங்க பிசியோதெரபிஸ்ட் அப்படிங்கிறப்போ, நீங்க போடுற அந்த மெடிக்கல் ரிலேட்டடான வீடியோஸ் எவ்வளோ பேருக்கு பயன்படும். நீங்க ஏன் அதுக்கு அதில நீங்க முழுசா கான்சன்ட்ரேட் பண்ணல?
மல்டி டேலண்டடுமா.
ஆ.
ட்ரீட்மெண்ட் வீடியோஸ் நிறைய போட்டிருப்பேன், டீச்சிங் வீடியோஸும் போட்டிருப்பேன்.
பயன்னு ஒண்ணு இருக்குல்லண்ணே.
ம்
எதனால மக்களுக்கு நம்ம பயன்படுறோம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப வந்து நீங்க சொன்னது தான். நல்லா படிப்பீங்க.
ம் ம்
அது உங்களோட திறமை. நல்லா நடிக்கிறீங்க அப்படின்னா, அது வந்து ஒரு கலை.
ம் ம்
அதுவும் ஒரு திறமைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே நேரத்தில ரெண்டையுமே ஷைன் பண்ண முடியுமான்னு கேட்டா, அது பெரிய டவுட் தான். இப்ப நீங்க இண்டஸ்ட்ரியிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆ.
நல்லா சைன் பண்ணிட்டேம்மா. சோசியல் மீடியாவில் எனக்கு வந்து இந்த ஆக்டிங்கிறது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது.
ம்.
என்ன பண்ணுறாங்க தெரியுமா? என்ன ஆக்டிங் எல்லாம் பார்க்குறவங்க, யாரா அந்த டாக்டரு, இவர் என்னடா சொல்கிறாரு ட்ரீட்மெண்ட் டெக்னிக், இவர் என்னடா பண்ணுறாரு, டீச்சிங் கிளாஸஸே எடுத்தாலும் physiotherapy யில் இவ்வளோலாம் இருக்கா, நீங்கள் இவ்வளோலாம் படிக்கிறீங்களா?
ம். ம். சரி, சரி. ம். ம்.
ஒரு ஸ்டெதஸ்கோப் போட்டு டீச்சிங் வீடியோ போட்டிருந்தேன்.
சரி, சரி.
அப்போ நிறைய மெடிக்கல் சர்ஜன்ஸே கேட்குறாங்க, ஸ்டெதஸ்கோப் உங்களுக்கு எதுக்கு?
ம்.
அப்போ வந்து நான் விளக்கம் கொடுக்குறேன்.
ம்.
நாங்கள் கார்டியோ ரெஸ்பிரேட்டரின்னு படிக்கிறோம், மாஸ்டர் ஆஃப் physiotherapy இருக்குமா, அதில் கார்டியோ ரெஸ்பிரேட்டரின்னு தனியாக ஒரு ஸ்பெஷாலிட்டியே இருக்குது.
ம். சரி. ம். ம், ம்.
ஸோ இந்த நடிப்பு கலையே எனக்கு ப்ளஸ் பாயிண்டாக தான் ஆகுதே தவிர இதனால் டவுன் கிடையாது.
ம், ம். சரி. இப்ப என்னோட கேள்வியே அதுதாங்கண்ணே. ஒரு பக்கம் வந்து நீங்க இந்த நடிப்பு வீடியோக்கள்லாம் போடும்போது உங்களுக்கான ஃபாலோவர்ஸ் அதிகமா வராங்க அப்படின்றீங்க.
ம்
இது மூலமா உங்களோட வருமானம் வந்து அதிகரிக்குதா? உங்களுக்கு வந்து பேஷண்ட்ஸ் அதிகம் வராங்களா? இவர பார்க்கறதுக்கு போலாம் அப்படிங்கிற மாரி.
ஆமாம், மார்க்கெட்டிங் ஆகுறாங்களாமா.
ம்.
இப்போ கனடாவில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட சொந்தக்காரவங்க மதுரையில் இருக்காங்க.
சரி. ம்.
அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்தோடனே இவரை தான் physiotherapy பண்ணணும், இவர்கிட்ட தான் நீங்கள் போகணும் அப்படின்னு என்கிட்ட அனுப்பிச்சு விட்றாங்க.
ஆ. ம். ஸோ அந்த ஒரு விதத்தில பார்க்கும்போது நெறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நீங்க நடிக்கிறது இவர மாரி இருக்கு. நீங்க நடிக்கிறது இவர மாரி இருக்கு அப்படின்னு. அதிகமா உங்கள யாரோட கம்பேர் பண்றாங்க?
சிவாஜி கணேசன், சிவாஜி கணேசனோட தான் இப்போயுமே சின்ன சின்ன டைரக்டர்லாம் எனக்கு கால் பண்ணுறாங்கம்மா.
ம். சரி.
அவங்களுமே நாங்கள் ஒத்துக்கிறோம்ப்பா, இந்த சிவாஜியோட ஃபயர் அப்படியே உங்கள்கிட்ட வருது, நாங்கள் வாய்ப்பு வர்றப்ப கூப்பிட்றோம், கிடைக்கிறப்ப நல்ல தருணம் வர்றப்ப உங்களை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம், நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்கம்மா.
ம். ம். வாய்ப்புகள் கிடைக்கிறப்ப. ம்.
பொதுமக்களுமே நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்கம்மா பர்சனலாக, சார் சிவாஜி கணேசனோட ஃபயர் இப்போ மூணு படம் இருக்குல்ல, நான் யதார்த்தமாக தான் நடிச்சேன்ப்பா. நான் சிவாஜி கணேசன் படங்கள் ரொம்ப பார்த்தது கிடையாது, அவரை மாதிரி நடிக்கணும்னு பிளான் பண்ணியும் பண்ணது கிடையாது.
சரி. ம், ம்.
நம்ம நடிக்கிற திறமையை பார்த்து பொதுமக்கள் சொல்கிற சஜஷன்ஸ். இப்போ த்ரீ ஃபிலிம்லாம் இருக்கலாமா, அது
ஆமா.
இந்த ஆக்டிங் பார்க்குறாங்களா அப்போ ஈஸியாக கணிச்சிருவாங்களே, என்னடா அது வித்தியாசமாக இருக்குது, அதோட பேக்ரவுண்ட் மியூசிக்கோட அந்த இது பார்க்குறப்ப நடிப்பு வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இது சாதாரண ஆள்னால பண்ண முடியாது.
ம்.
அந்நியன் இருக்குது, உனக்கு அஞ்சு கொலையும் பெருமாள் சத்தியமா, அந்த நடிக்கிற way of acting, way of exposure, அதை வச்சு மக்கள் கணிச்சிடுறாங்கம்மா.
ம்.
இந்த மாதிரி என்னோட ஆக்டிங் தான் சிவாஜி கணேசனோட கம்பேர் பண்ண வச்சுச்சு. பட் நானாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அந்த மாதிரிலாம் போட்டது கிடையாது. நம்மளோட ஆக்டிங்கு, நம்ம பண்ணுறது, இந்த சீன்ஸ்லாம் வச்சு மக்கள் கொடுத்த பட்டம் தான் அது.
இப்ப நான் முதல்ல சொன்னது தானே, இதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஒருத்தவங்க நடிச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம பண்றது ம்.
ஒரு உண்மையை சொல்லவா, நடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அவங்களெல்லாம் டைரக்டர்ஸ், அவங்களோட ஓன் இது கிடையாது, கதையை எழுதி அவங்களாம் ஒரு பெரிய டீமோட பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். அதான் கதை எழுதி ஆமா.
எடிட்ரு, கதை.
இப்ப அதெல்லாம் ம், ம்.
நான் வந்து எடிட் பண்ணலாமா? நீங்கள் சொன்னது உண்மைதான், அடுத்தவங்களோட இதுன்னு சொல்கிறீங்க, எடிட் பண்ணல.
கண்டிப்பா.
அதை மூணு தடவை உள்வாங்கினேன், ப்ராக்டிக்ஸ் கூட பண்ணலை, மூணு தடவை உள்வாங்கினேன்.
ம்.
இப்போ நான் வாக்கிங் போகிறேன்னா டாக் கூட வாக்கிங் போவேன், த்ரீ டைம்ஸ் அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அப்படியே பண்ணதான்.
சரி.
அவரே எத்தனை டேக் எடுத்துக்கிட்டாரோன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு டேக்லேயே இவ்வளோ சூப்பராக வருது, அதுதான் எல்லாரும் ஆச்சரியப்படுறது. ரொம்ப பிஸியாக இருப்போமா, பேஷண்ட் ஸ்டுடியோலலாம் பயங்கர ப்ரெஷர் இருக்கும் எங்களுக்கு. டக்குன்னு நான் பண்ணிவிட்டு அந்த ரீல்ஸ் போடுறப்பயே நாலு பேஷண்ட்ஸ் கால் வரும், என்ன நீங்கள் வர்றப்ப சொல்றீங்க, இந்த டைமுக்கு நீங்கள் வரல, நாங்கள் சாப்பிடாம பட்னியாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ நம்மளோட கமிட்மெண்ட் அப்படி. அப்போ என்னன்னா பேசிக்காகவே நம்ம நல்லா நடிக்கிறது நம்மளுக்கு ஈஸியாக வந்துடுது.
ம்.
இந்த மாதிரி டஃப்பான சாட்டி அப்படி பண்ணுறப்ப அவங்கள மாதிரி ஒரு டைரக்டரு, ஒரு மேக்கப் மேனு, ஒரு கேமராமேனு, இந்த மாதிரி அமைப்பில் திவாகரை நீங்கள் பார்க்குறப்ப இன்னும் ஒரு வெறித்தனமான ஒரு ஒரு எல்லாரும் ரசிக்கும்படியான ஒரு பெரிய ஒரு கலைஞனா பார்க்கலாமா?
ம். இப்போ நான் ஒரு விஷயம் கேட்குறேன். இப்போது நீங்கள் சொன்ன மாதிரியே நான் ஒரு வாதத்துக்கு வரேன். இப்போ அவங்க அவங்க வந்து நடிச்சுட்டு போயிருந்தாலுமே நீங்கள் அதை பார்த்து அப்சர்வ் பண்ணுறீங்க.
ம்.
இது ஆக்சுவலாக வந்து இதுதான் சீக்வன்ஸ். அந்த இடத்துல அன்னியன் வந்து கெஞ்சினா அப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சிருச்சு.
ம்.
தனுஷ் வந்து சூசைட் பண்ண போகிறாருன்னா அப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு சீன் சொல்கிறேன்.
ம். ம்.
நீங்கள் வந்து ஒரு சைக்கோ கில்லராக இருக்கீங்க.
ம்.
ஒரு கட்டத்தில் போலீஸ்ட்டாக மாட்டிக்கிறீங்க.
ம்.
மாட்டினதுக்கப்புறமா போலீஸ்க்கு வந்து கேட்குறாங்க, இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, நீ யாடா அதெல்லாம் பண்ண அப்படின்னு. நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு பொண்ணால் ஏமாற்றப்பட்டு செத்து போயிட்டார்.
ம்.
அதனால தான் நீங்கள் சைக்கோ கில்லராக மாதிரி எல்லாரையும் கொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
மாட்டினதுக்கப்புறம் ஒரு சைக்கோ கில்லர்னால் பயங்கர தைரியம் இருக்கணும், கோவம் இருக்கணும். ஆனால் உங்ககிட்ட கோவம் தைரியம்லாம் உடஞ்சி நீங்கள் அழுகுறீங்க. நான் இப்போ பண்ணுற கோ இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இனிமேல் எந்த பொண்ணும் இன்னொருத்தனை ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் அழுதுகிட்டே வெறியோடு சொல்லணும். இந்த சீக்வன்ஸை நடிங்களேன்.
எந்த பொண்ணுங்களும் பசங்களை ஏமாத்தாதீங்க, அதுவும் அப்பாவி பசங்களை ஏமாத்தாதீங்க.
இது பர்ஃபெக்ட் நினைக்கிறீங்களா? இப்போ அதுதானே என் கேள்வி.
ம்.
இப்போ ஆக்டிங் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே இது பர்ஃபெக்டாக வருதாங்கிற ஒரு கேள்வி இருக்கும்.
ம். ம். ஏமா இது கரெக்டானது தான்மா.
இப்போ
சைக்கோன்றவன் நீங்கள் சொன்னாப்புல சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மனநிலை இதாக தான் இருப்பான்.
ம் ம் இப்போ உங்களுக்கு நீங்கள் மருத்துவருங்கிறனால உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்ட ஒருத்தன் என்னையுமே மற்ற இடங்களில் பார்க்க மாட்டான். நான் பேசினா என்னையே தான் பார்த்துட்டு இருப்பான்.
ம். அப்படிலாம் இல்லைம்மா.
ம்
டைப் ஆஃப் செலக்ட் இப்போ ஒன்றும் இல்லை, இவரே இருக்கார் இல்லையா, நம்ம கஜினியை எடுத்தாங்கல்ல, அவர் பாரு டக்கு டக்கு டக்குன்னு எழுதி வைப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
சைக்கோவில் பல வெரைட்டி இருக்கும். கண்ணை பார்த்தே பேச மாட்டாமா. சைக்காட்ரி டிசார்டர் உள்ள பேஷண்ட்ஸு கண்ணை பார்த்தே பேச மாட்டாமா. அவனுக்கு அப்படியே மைண்டு குழம்பி அவன் என்ன சொல்ல ஒரு பல மனக்குழப்பத்தில் இருப்பான்.
சரி. ம்
டக்குன்னு கயிறை பார்த்தா பாம்பு மாதிரி பார்ப்பான். ஸோ அதெல்லாம் விசுவல் ஹலூசினேஷன் சொல்லுவோம்.
ம் ஆமாம்.
அது மாதிரி வந்து இப்போ டேரெக்டாக அந்த லெவலில் அவன் நாலேஜ் இருந்தால் ஏன் அப்படி பண்ண போகிறான்?
ம்
அவன் மனநல பாதிக்கப்பட்டே வந்து அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பி போய் தான் அப்படி அழுகுறான். அழுது அவனோட எக்ஸ்போஸ் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறான், யாரையும் ஏமாற்றாதீங்க.
இப்போ மனநலம் பாதிக்கப்பட்டதுனால இந்த ஒரு கேள்வியை நான் வைக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம்.
நீங்கள் வந்து திடீர்னு ஆக்டிங் வருது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நடிக்கிறீங்க, நிறையா ரீல்ஸ் போடுறீங்க, வீடியோஸ்லாம் போடுறீங்க.
ம்.
உங்கள் கூட பழகுறவங்கள இல்லைனா இதுவரையும் பழகுனவங்களே நான் வந்து லூஸ் மாதிரி பண்ணிட்டுருக்கான், மனநலம் பாதிக்க மாட்டேன் பண்ணிட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் உங்களை சொல்லியிருக்காங்களாண்ணே?
ம். அந்த மாதிரியா?
ஆ ம் கூட இருக்கவங்களே சொல்கிறாங்களா அது மாதிரி?
அது சொல்கிறேன் சொல்ல தான் நம்ம செய்வோம். ஒரு வளர்ந்து வர்றப்ப கூட இருக்கிறவங்களாம் ரொம்ப சொன்னதில்லம்மா. பட் ஒரு எங்கள் ப்ரொஃபஷன்லேயே ஒரு சில பேர் கேட்டிருக்கலாம், என்ன ஒரு ரீல்ஸு.
ம் ம்
அதை தான் நான் ஆட்டோமேட்டிக்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே போட்டுக்கிட்டு இருக்கேம்மா. ஸ்கூல் லைஃப்லேருந்து ஆக்டர், அது போக நம்ம ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கோம்ல சர்டிஃபிகேட், ஒன்று ஒன்றா குரூப்லேயும் ஷேர் பண்ணுவேன், ஃபேஸ்புக்லேயும் போடுவேன், இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டுருவேம்மா.
ம் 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 சரி.
அது போக காலேஜ் லைஃப்பில் நம்மளை பார்த்தவங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ம்
வேறு வேறு, அதாவது காலேஜ் லைஃப்லனா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும். இப்போ நான் சோசியல் மீடியாவில் வரப்ப எல்லா உலகத்தில் உள்ள ஃபிசியோதெரபிஸ்ட்டும் பார்க்குறான்.
ம்
ஒரு நூறு பேர் இருக்கோம்னா எண்பது பேருக்கு பிடிக்கும். இருபது பேர் வந்து ஸ்டேஜ் ஃபியராக இருப்பாமா.
ம்.
அவன் போய் ஒரு ஸ்டேஜ் கொடுத்து மைக் கொடுத்து பேசினா பேச மாட்டான். ஆனால் ஒரு கட்டத்தில் இப்போ லேட்டஸ்ட்டாக அப்படி பயப்படுறவங்க கூட பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அவர் பண்ணுறது நல்லா தானே இருக்குது, நல்லா ரீச் கிடைக்குதுல இப்போ உள்ள சுச்சுவேஷனை பார்த்துட்டு.
ம். இப்ப பொருளாதாரமா நீங்க ஸ்டேபிளா இருக்கீங்களா? ஒரு பக்கம் வந்து நீங்க மருத்துவரா இருக்கீங்கன்னா ம்.
physiotherapy டாக்டருமா, அதாவது ஒரு பேஷண்ட் நாங்கள் ஒரு நாளைக்கு அட்டன் பண்ணோம்னா ஃபைவ் ஹண்ட்ரடு, எட்டு பேஷண்ட் பார்த்தாலே ஃபோர் தௌசண்ட்.
சரி, ஓகே. ம். Per day எக்கனாமிக்கலா?
ஃபிசியோதெரப்பின்றது ஒரு நிரந்தரமான வருமானம் உள்ள தொழில்மா.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்னா அவங்கள சரியாகிறதுக்கு ஒரு மாதமும் ரெண்டு மாதமும் ஆகும்.
கண்டிப்பா.
அது வரைக்கும் ரெகுலராக physiotherapy பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஸ்பெஷாலிட்டி படிப்பு.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் பிடிஎஸை விட ஃபிசியோதெரப்பிக்கு ஸ்கோப்பு ஜாஸ்தி.
ம்.
அவங்கள நான் குறையா சொல்ல வரலாமா, ஒரு ஒன்றும் ரெண்டு ஒரு ஸ்கோப்புன்னு இருக்கு இல்லையா, அது மாதிரி ஃபிசியோதெரப்பிக்கு லேட்டஸ்ட்டாக ஸ்கோப்பு ஜாஸ்திமா.
சரி, சரி, சரி.
இப்போ கழுத்து வலி, முதுகு வலி, பக்கவாதம், தண்டுவடை அடிபட்டு சர்ஜரியே பண்ணிட்டாங்க, ஆப்ரேஷன் ஆர்த்தோபெடிக் எலும்பு உடஞ்சு ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க. திருப்பி ஆப்ரேஷன் ஒரு நாள் ஆர்த்தோ டாக்டர் பண்ணுவார். அதுக்கப்புறம் அவன் எந்திரிச்சு நடக்கிற வரைக்கும் physiotherapy ட்ரீட்மெண்ட் தான். ஸோ ரெகுலராக கேசஸ் கிடச்சிரும்மா.
இப்ப நான் என்ன ஒரு விஷயம்னா, இப்ப பொருளாதாரமா ஏன் நீங்க கரெக்ட்டா ஸ்டேபிளா இருக்கீங்களான்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கனவு வந்திருக்கும்.
ம்
நம்ம நடிக்கணும் அப்படின்னு. ஆனா படிப்பு நல்லா வந்த காரணத்தினால நீங்க ஒரு பக்கம் படிப்புல கான்சன்ட்ரேட் பண்ணி போயிட்டீங்க.
ம்
இப்ப இதே மாரி நடிக்கணும்னு இருக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய இளைஞர்களோ, இல்லன்னா சிறு வயதில இருக்கவங்களுக்கோ நீங்க உதவி பண்ண முற்படுவீங்களா? ம்.
கண்டிப்பாம்மா, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப். அதாவது physiotherapy துறையுமே நான் ஒரு பெரிய புரட்சியாளர்மா.
சரி.
physiotherapy உரிமைக்காகவும் போராட்டத்துக்காகவும் என்னோடய பேச்சே வைகோ மாதிரி கண்ணீர் கண்ணீர்னு இருக்கும்.
ம்.
உரிமை போராட்டத்துக்கோ உண்ணாவிரத போராட்டமோ அவங்களுக்கு நல்ல அவங்க ஏமாத்தாமல் இருக்கிறதுக்கு, கரப்ஷன் ஊழலை ஒழிக்கிறது, இந்த மாதிரி பல விதமாக நான் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருப்பேன். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா physiotherapy துறைக்கு மட்டும் பண்ணுற திவாகரை பார்த்தீங்க. இதுவே சினி ஃபீல்டுக்குள்ளே வந்துச்சுன்னா ஜென்ரல் பப்ளிக் அப்படியே கன்வெர்ட் ஆவேன்.
ம்.
அப்படி ஒரு ஃபேஸை பார்க்குறப்ப இன்னும் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு ஒரு புரட்சியாளரை நீங்கள் பார்க்கலாமா?
ம். இப்போ உங்களுக்கு தமிழ் சினிமாலண்ணே எந்த மாதிரியான இயக்குனர்கள பிடிக்கும்? என்ன மாதிரியான படங்கள் உங்களுக்கு பிடிக்கும்?
ரொம்பலாம் நான் படம் பார்க்க மாட்டேம்மா.
ம். ஆனா நடிகனான்னு ஆசைப்படுறீங்க.
காலேஜ் லைஃப்பில் இது யார் ப்ரொடியூசரு, கோரியோகிராஃபர், அவ்வளோ நடிப்புன்றது நம்மளோட பிறந்தது தானே.
ம்.
நடிப்புன்றது அப்போ ஸ்கூல் லைஃப்லேயே அலறுவாங்க, என்னடா அது அப்படின்ட்டு.
இப்ப மனி மனிதர்களா பிறந்த எல்லாருக்குமே நடிப்பு திறமை இருக்கணும்.
பேஜ் ஸ்பீச் காம்படிஷன் அப்படிதாம்மா.
ஏன்னா ஸ்கூல்ல போய் டீச்சர்ஸ் வந்து கேட்பாங்க.
ம் அது வேறம்மா, அது வேறம்மா.
ஸ்கூல்லேருந்தே ஆரம்பிச்சுரும் நம்ம நடிக்கிறதுக்கு.
இல்லை அதாவது அந்த இது வேற, அது அப்போ நடிக்கிறது அது நடிப்பு கிடையாதும்மா.
அதனால அது ம். ம்.
ரியல் லைஃப்பில் எல்லாரும் ஒரிஜினலாக இருக்கணும்.
சரி.
நடிப்புன்றது ஒரு திறமை, திறமைக்காக அந்த கேரக்டரை உள்வாங்கி பண்ணுற அந்த இது வேறு, இது வேறு, இது வேறு.
ம், ம். இப் இப்ப அதனால தான் கேட்கிறேன். நீங்க எந்த மாரி இயக்குனர்களெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு கேட்கிறேன். எது மாதிரியான படங்கள் பிடிக்கும் உங்களுக்கு?
சங்கர் சார் படம்ஸ்லாம் மேக்ஸிமம் ரொம்ப பிடிக்கும்.
ம். ஏன்னா அதில ஆக்டிங் ஸ்கோப்பே இருக்காது. சங்கர் சார் படத்தில.
ஆக்டிங் ஸ்கோப் இருக்காதா?
அதிகம் ஸ்கோப்ஸ் இருக்காது. அதில டயலாக்ஸும், பிஜிஎம்ஸும் தான் அதிகமா இருக்கும்.
ஏம்மா ஏம்மா இப்போ அன்னியன்லாம் படம் பண்ணியிருக்காருல்ல, அதுலலாம் நல்லா ஆக்டிங்கு.
ம்.
சரி, அன்னியனை கூட விடுத்தலைங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய அவர் படம் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாயிருக்கும்.
ம், ம்.
ஆக்டிங்க்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாரு, அந்த இது பிடிக்கும்.
ம். ம். சரி.
மற்றபடி அதான் டைரக்டர் யார் அந்த லெவலாம் வாட்ச்
இந்த மிஷ்கின், பாலா, இப்ப இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ், நெல்சன் இவங்களெல்லாம் யாருன்னே தெரியாதா?
அதெல்லாம் யாருன்னு கூட தெரியாதுமா.
என்னண்ணே இப்படி சொல்றீங்க?
உண்மையை தான் சொல்கிறேன், நான் அவ்வளோலாம் வாட்ச் பண்ண மாட்டேம்மா.
ஆ. ம்.
ஒரு சாங்ஸ் நல்லா இருக்கா, நானும் இல்லை முக்கால்வாசி பேர் இப்போல்லாம் டைம் கிடையாது. ஏதாவது பாட்டு பார்ப்பான், பொறுமையாக உட்காந்து படம் பார்க்குறதே குறைஞ்சிருச்சு.
ம்.
ஒரு மணி நேரம்லாம் உட்காந்து யார் இப்போ பொறுமையாக பார்க்குறான்? பிடிச்ச சாங்ஸை பார்க்குறான், டக்கு டக்குன்னு மாற்றிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அப்படி காலம் ஆகிப்போச்சு.
ம்.
ரிலாக்ஸேஷனுக்காக.
இன்றைய சென்சேஷனல் இயக்குனர்கள் அவங்க. அவங்கள தெரியாம நீங்க எப்படி இந்த சினிமாவுக்கு வரணுங்கிற ஒரு வச்சிருக்கீங்க?
உண்மையாம்மா, தெரியாத தெரியாதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆ ஆ தெரிஞ்சுக்கணும்ல.
உண்மை அதுதானே.
இவ்வளோ நாள் எப்படி தெரியாம இருக்கீங்க ஒரு விஷயம் இருக்கு. அப்ப நீங்க டாக்டர் ஆகணும்னு நீங்க முடிவு எடுத்தப்போ, நீங்க பிசியோதெரபிஸ்ட் படிக்கிறீங்கல்ல?
அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸுமா. அதாவது நம்ம ஒரு பக்கம் நடிப்பு திறமையை காமிச்சிக்கிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், பேஷண்ட்ஸ் பார்க்கணும், நம்மளுக்கு இது வேலை சரியாக இருக்குமா?
சரி. சரி. ம். ம்.
அப்போ யார் இயக்குற, கோரியோகிராஃபரு, நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதனால் நம்மளுக்கு ஒன்றும், என்னோடய தாட்டு அது தெரிஞ்சு நம்மளுக்கு என்ன யூஸு?
ம். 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 அப்ப ஹீரோஸா உங்கள சிவாஜிய தாண்டி யார பிடிக்கும்? யார் மாரி யார ஃபாலோ பண்றீங்க நீங்க? இவங்க கிட்ட இருந்து இத எடுத்துக்கணும்.
அப்போல்லாம் நான் யாரையுமே ஃபாலோ பண்ணலாமா?
ம். ம்.
உண்மையாக தான் சொல்ல வரேன். நேச்சராக தான் நடிச்சேன். எப்படி உங்களை ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுமா.
சரி. எதுவுமே இந்த ஃபாலோ அப்லாம் இல்ல. உங்களுக்கு வர நேச்சர் ஒரு ஆக்டிங் தான்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த தான் அந்த தான்.
ம், ம். சி ஆமா, ஆமா.
ஒன்றும் இல்லை, இப்போ சிம்பு இருக்கார்ல, லேட்டஸ்ட்டாக அந்த மன்மதன் சீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணியிருப்பார்.
ம்.
நான் யதார்த்தமாக தான் பண்ணேன்.
ம்.
கனடாவில் டிக்டாக்ல எடுத்து அதை எடிட் பண்ணிவிட்டு எனக்கே பார்த்தா ஆச்சரியமாக இருக்குமா, சிம்பு பண்ணதை விட ஒரு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
ம்.
அதே மாதிரி ரஜினி பாட்ஷா படத்தில் அப்படியே ஒரு கிக் பண்ண, அது சும்மா யதார்த்தமாக தான் நான் போட்டேன். அதை கிக் பண்ணி அதுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து ஒரு ஹீரோ கெட்டப்பில் கொண்டு வந்து அதை எடிட் பண்ணி மக்களோட இதை பாருங்கள். அப்புறம் என்ன பண்ணாங்க, த்ரீ ஃபிலிமில் ஸ்ருதிஹாசனாகவும் தனுஷனாவும் பா பாடுற சீனை அவங்கள தனுஷை தூக்கிட்டு நம்மளை போட்டு எடிட் பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்கம்மா. அதாவது நான் ரீல்ஸ் பண்ணியிருந்தேன், அதை இதையும் எடிட் பண்ணி பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுமா.
ம்.
ஸோ அந்த லெவல் மக்கள் வந்து நம்மளை ஹீரோ வச்சு பார்க்க ஆசைப்பட்றாங்க.
இப்போ இங்க நீங்க சென்னையிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் வடபழனி பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். நீங்க இப்ப ஒரு ஸ்டே பண்றீங்கல்ல, அங்க வடபழனி பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ கேரக்டர் ஆர்டிஸ்ட் காலையிலேயே போய் பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோஸ் வச்சுக்கிட்டு விஜய் கூட நடிச்ச, அஜித் கூட நடிச்ச எவ்வளோ ஆர்டிஸ்ட் இருப்பாங்க.
ம் ம்
அவங்கலாம் என்னன்னா இதே மாரி தான். நம்ம ஒரு படம் நடிச்சிட்டோம், இத வந்து ஊர்ல பெருமையா பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி சினிமால நம்ம பெரிய ஆளாயிட்டோம், தன்னை தானே ஏமாத்திக்கிற ஒரு கேட்டகரியா இருப்பாங்க.
ம் ஆ அப்படிலாம் இல்லைம்மா, நான்லாம் ரொம்ப மெச்சூரிட்டி.
எனக்கு உங்கள பார்க்கும்போதே அப்படி தானே தோணுது. ம். ம்.
யாரும் ஓவராக பேசுகிறாங்க, இவங்கெல்லாம் மனசால் ஆதரிச்சு வந்த கூட. கனடா இருந்து அவனுக்கு என்ன வந்துருச்சு, சவுதியில் தமிழ் மன்றம் இருக்குது, அவ்வளோ ரசிக்கிறாங்கம்மா.
சரி.
அதெல்லாம் நான் பயங்கரமான மெச்சூர். அப்படி இருந்திருந்தா படித்து முடிச்ச உடனே வந்து சான்ஸு, அதெல்லாம் நமக்கு அதை இன்னசென்ட்டுமா, பட் ரொம்ப கிளவர்.
ம்.
எத்தனை பேருமா பார்க்குறோம். மெச்சூரிட்டி ஏஜ் கம்மி, தொண்ணூறு வயசுக்கு என்ன பிரெயின் இருக்குமோ அந்த பிரெயின் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால தான் நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொன்னேன், டேரக்டர் தெரியாது, இவங்க தெரியாது அப்படின்னு நினச்சிருந்தா நம்ம அப்படி போய் பண்ணிக்கலாம். நம்ம திரையை தான் நான் காட்டுறோம்.
ம்.
நான் வந்து மூணு ஃபிலிமுக்கு தனியாக நடிச்சு காமிச்சிருந்தேம்மா.
சரி.
அதை ஒரு பேராக கொண்டு வந்து காட்டுறப்போ அது நல்லா தெரியுது.
ம்.
அதை தானே அவங்க போட்டிருக்காங்க. போட்டு உடனே மில்லியன் வியூஸ், மூணு மில்லியன் வியூஸ்மா, டக்கு டக்கு டக்குன்னு ஒரே நல்ல மில்லியன் வியூஸ் போச்சு. மக்கள் பிடிக்காம பார்க்க மாட்டாங்களாம்மா, இதெல்லாம் ஆபாசம் கிடையாது.
ம்.
மக்களை கவர்ந்து இருக்கிற மாதிரி நம்ம வேற ஒன்றும் பண்ண கிடையாது. நம்ம ஆக்டிங்கை தூக்கி அவர் எடிட் எடிட் கூட நான் எடிட்லாம் பண்ண மாட்டேன், டக்கு டக்குன்னு வீடியோ போஸ்ட் பண்ணி விட்ருவேன். அப்போ இது மக்களுக்கு பிடிச்சனால தான் நான் அதில் அவ்வளோ லைக்ஸ் அவ்வளோ இதுனா மக்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குல்ல.
இன்றைய காலகட்டத்தில பார்த்தீங்க அப்படின்னா, கமலோட ரசிகரா இருந்த ஒருத்தர் இயக்குனரா இருக்காரு. ரஜினியோட ரசிகரா இருந்த ஒருத்தர் இயக்குனரா இருக்காரு. விஜய், அஜித்ன்னு சொல்லி இவங்கள இன்ஸ்பயர் பண்ணி வந்து நிறைய பேர் டைரக்டரா இருக்காங்க. அப்ப நீங்க உங்களுக்கு அஜித் பிடிக்குதுன்னு சொன்னா தான் அப்படியாப்பட்ட ஒரு இடங்கள்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு இந்த டைரக்டர் பிடிக்குதுன்னு சொன்னா தான் வாய்ப்புகள் கிடைக்கிற சூழல் இன்னைக்கு இருக்கு.
ஓப்பனாக சொல்லலாம்.
ஆனா நீங்க வந்து எல்லாத்தையும் ஓப்பனா எனக்கு அவங்கள தெரியாது, இவங்கள தெரியாதுன்றீங்க. இன்னைக்கு சங்கர் இந்த காலகட்டத்தில அவர் படத்துல நீங்க போய் நடிப்பீங்க, நடிச்சா சந்தோஷம். ஆனா எப்படி போய் ரீச் பண்ண முடியும்னு தெரியல.
இன்னொரு உண்மையை சொல்ல வரேம்மா, நான் பக்கா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுமா.
ம்.
எதுக்காகவும் இதுக்காகவும் அதுக்காகவும் அப்படிலாம் இருக்க மாட்டேன்.
அது சினிமாவுக்கு செட்டே ஆகாதுண்ணே.
ம். சினிமாவுக்கு நீங்க பிகினரா இருந்தீங்கன்னா எப்படி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் செட் ஆகும் உங்களுக்கு?
அது கொடுப்பாருமா கடவுள்.
ம்.
நம்மளோட இருக்க நேர்மைக்கும் நம்மளோட இருக்க தாட்டுக்கும் கண்டிப்பாக நல்ல விஷயம் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ம்.
அதுக்காகலாம் அப்படிலாம் மாற்றிக்கிற மாட்டேம்மா. பக்கா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இப்படி தான்.
சரி. இப்ப இந்த சில்லுன்னு ஒரு காதல் ஒரு ரீல் ஒண்ணு போட்டிருந்தீங்க.
ஆ ம்
ஸ்டா ஸ்டாண்ட் எடுக்கிறவங்க ஒப்பநாடா சொல்லி தரோம் அப்படின்னு.
ஆமாம்
அதுக்கப்புறம் அந்த கஜினியோட ரீல் ஒண்ணு போட்டிருந்தீங்க. தர்பூசணி சாப்பிடுறது.
ம்
சூர்யா ரசிகர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலோ, ஒரு மிரட்டலோ எதுவும் வரலையா?
ஏம்மா அதில் என்ன, நம்ம ஒன்றும் பண்ணலையா, நம்ம ஆக்டிங் தான் நடிச்சு காட்டுறோம், அதில் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனோம்.
ம். ம்.
சூர்யா அதெல்லாமா நம்ம பார்வையையும் சைகையையும் எல்லாம் ரசிக்கிறாங்கம்மா. அதெல்லாம் எவ்வளோ சார். இப்போ லேட்டஸ்ட்டாக கூட ரஜினிகாந்த் அங்கிள் வந்து அம்பானி மேரேஜ் போகிற மாதிரியோ நான் துரட்டுற மாதிரி ட்விட்டரில் போட்டிருக்காங்க. அவளை ட்விட்டரில் போட்டது எனக்கு தெரியாது, ட்விட்டரில் எனக்கு அக்கௌண்ட்டும் கிடையாது.
ஆ, ஆ. ம்.
ஸோ அது மக்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குமா. கமெண்ட் வந்து பண்ணுறவன் திருப்பி இன்டென்ஷனாக ஃபோன் பண்ணி பண்ண மாட்டாப்பா. அவன் கூட நான் போய் ஃபைட் பண்ணிக்கலாம் இருக்க மாட்டேன்.
ம், ம். சரி.
பேட் கமெண்ட் போட்டால் கண்டுக்கிறான் போவோம். ரொம்ப அசிங்கமாக திட்டினா டெலீட் பண்ண போகிறோம், பிளாக் பண்ண போகிறோம், அவ்வளவுதான். அவனுக்கு என்ன என்ன இன்டென்ஷன் இருக்குது போய் ஃபோன் பண்ணி மிரட்டுறதுக்கு? அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கம்மா.
ஃபேமிலி சர்க்கிள்லாம் உங்கள எப்படிண்ணா இத பார்க்குறாங்க? நீங்க இத பண்றத வந்து எப்படி பார்க்குறாங்க?
ஸ்கூல் லைஃப்லேருந்தேப்பா நான் நடித்து ப்ரைஸை கொண்டு போய் வீட்டில் கொடுப்போம், சர்டிஃபிகேட் வாங்கி வச்சு அடுக்கும். அப்போவே நடிப்பு போலீஸ் ஸ்டேஷன் போட்டால் போலீஸ் ஸ்டேஷன் போட்டு அம்மா அப்பா அப்போ இருந்து பார்க்குறாங்கல்ல.
இப்போ அதான் இப்ப ஃபேமிலினா not only our family.
ம்
இப்போ வந்து உங்களோட ரிலேட்டிவோட ஃபங்ஷன் போறதா இருக்கட்டும்.
அதெல்லாம் ரசிக்கிறாங்கம்மா.
இப்போ ஒரு அ, ம்.
இப்போ எங்கள் அத்தை அத்தை மகள்கள்லாம் இருக்காங்கல்ல, ஐயோ சூப்பராக எங்கள் அப்பா அம்மாவே ஏதாவது சொன்னாலும் கூட நல்லா இருக்கு பாருங்கன்னு தூக்கி காமிப்பாங்க. காலம் இப்போ மாறிடுச்சுலம்மா.
ம்.
கிராமத்தில் கூட எல்லோரும் ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படி காலமாக மாறிடுச்சு.
ஆமா. வெறும் லெட்டர் படிச்சவர் தான் ஜிபி முத்து. அவர் ஒரு பக்கம் படம் பண்ணாரு.
ஆ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, பட் நம்ம வந்து முறையாக ஸ்கூல் லைஃப்லேருந்து இந்த மாதிரி டெவலப் பண்ணி நம்மளோடது தனி இல்லையா, அதை எல்லாருமே அவ்வளோ ரசிக்கிறாங்கப்பா.
ம்.
சிங்கிள் சூட் தான்மா எடுப்பேன், ரொம்பலாம் நான் எடுக்க மாட்டேன். சிங்கிள் டேக் அந்த அந்த டைமுக்கு ஏற்றாப்புல அப்படியே பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். இன்னும் அந்த முறைப்படி கிடச்சுன்னா வேறு மாதிரி போகுமா அது மக்கள். ம்
இப்போ ம். இப்போ நீங்க சின்ன வயசுலேருந்தே நடிக்கிறேன். எனக்கு வந்து அது ஊறி இருக்கு அப்படிங்கிறதுனால, மத்தவங்களோட நடிப்பையும் உங்களால ஈஸியா சொல்லிட முடியும்.
ம்
ஈஸியா நடிச்சிடலாம், அது கம்மியா நடிச்சிடலான்னு.
ம்
இப்ப இருக்கிற சினிமால யார் வந்து நல்லா நடிக்க மாட்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்படி யாரையும் குறை சொல்லக்கூடாதுமா.
ம். இல்ல குறை செய்ய குறைய இல்ல.
நம்மளை நம்மளை பெருமையாக சொல்லலாம், குறைன்னு இல்லை.
ம்.
இந்த மாதிரி கேள்விகளுக்கு அவங்கவுங்க அவங்க அவங்களுக்கு ராஜா.
ம்.
ஸோ நம்ம யாரையுமே அந்த மாதிரி சொல்லக்கூடாது, அது தவறுதலான,
ம். ஏன்னா நமக்கு தெரியும். இப்ப வாங்குற காசுக்கு வந்து மாஸ் காட்டுறாங்கன்ற பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. இவங்க இன்னும் நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்ல. அத கேட்கிறேன் நான்.
அது அவங்கள சார்ந்தது மற்றவங்கள சார்ந்ததுமா.
ம்.
அதை வந்து நம்ம பேசுகிறது ஆக்சுவலாக ஒரு தவறுதலான விஷயம்.
ம்.
நான் சொல்கிறத சொல்ல வரேன்.
சரி, சரி. லாஸ்ட்டா ஒரு இன்டர்வியூல பார்த்தேன் உங்களுக்கு கார்த்திக் சுப்புராஜோட ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணதா நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம்
கங்குவா படத்துக்காகவா? சூர்யா படத்துக்காகவா?
அப்படிலாம் படம்லாம் சொல்லலாமா?
ம்.
அவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி. அப்போ இவ்வளோ ஃபேமஸ் கூட கிடையாது.
உங்க நம்பர் எப்படி கிடைச்சதாம் உங்களுக்கு?
நான் தான் இன்ஸ்டாவில் டெய்லி நம்பர் போட்டுக்கிட்டு தானே இருக்கேன்.
ம்.
பேஷண்ட்ஸு ட்ரீட்மெண்ட் வீடியோஸு பயோவில் போட்டிருக்கேன், எல்லாத்துலேயுமே நம்பர் இருக்கலாமா.
ம், ம்.
அவங்க த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, வாப்பா அந்த மாதிரி.
சரி. ம், ம்.
ஏன்னா ஃபேக் காலுக்கு இதுக்கு எனக்கு வித்தியாசம் தெரியுமா? ஃபேக் கால்னு வச்சுக்கவே ஃபோன் பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் ஏதாவது நடிச்சு வீடியோ போட்டு விடணும், அப்புறம் நீங்களும் காசு போட்டு விடணும்.
ம். ஆனா ஆடிஷனே அப்படிதானே. காசு கேட்க மாட்டாங்க. ஆடிஷன்ல வீடியோ தான் கேட்கறாங்க இப்போலாம் WhatsAppல.
அப்படியா? பட் அது எனக்கு சந்தேகமாக இருக்கும். இப்போ இவங்கெல்லாம் வீடியோ கேட்கல, டேரெக்டாக வாப்பா நேரம் வாங்க, இந்த டைமுக்கு வாங்கன்னாங்க.
ம்.
பேசுனாலும் ஓரளவு கரெக்டாக தான் இருந்துச்சு, ஃபேக் மாதிரி தெரியல.
ம். இந்த கெஸ்ட்டா சீஃப் கெஸ்ட்டாலாம் கூப்பிடுவோம்ல. ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்க வந்து பேசுங்க. ஒரு இன்ஸ்பிரேஷனான ஏதாவது ஸ்பீச் குடுங்க. அது மாரிலாம் எங்கேயாவது கூப்பிடுறாங்களாண்ணா உங்கள?
ஆ இப்போயா? இதுக்கு முன்னாடி நான் போயிருக்கேம்மா.
ம். ம்.
மதுரை கமிஷனர் ஆஃபீஸ்லேயே கோவிட் நைன்டீன்.
அதாவது மருத்துவரா இல்ல மருத்துவரா இல்ல. அ நீங்க வந்து நடிகரா ம்.
இப்போவா? இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்கம்மா. இப்போ நிறைய பேர் கண்ணில் விழுந்துட்டு இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளுக்கு தான்மா டைம் இல்லை, டைம் ஒத்து வரணும் இல்லையா?
ஆமா.
நிறைய சீஃப் கெஸ்ட்டாக வாங்க, இங்கே வாங்க, அங்கே வாங்க.
ம். ம்.
இப்போ என்னென்னா மற்ற டிஸ்ட்ரிக்டில் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கோயம்புத்தூர் வாங்க, ஈரோடு வாங்க. என்னோடய ஸோ அதுக்கெலாம் டைம் இல்லாமல் இருக்குமா. பெய்டு ப்ரொமோஷனுமே நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க.
சரி.
மக்கள் நம்மளாம் நம்புகிறாங்க. பெய்டு ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன்.
ம். ம்.
ஏன்னா அவன் என்ன ப்ராடக்ட் பண்ணுறான், அவன் என்ன பண்ணுறான்றது நம்மளுக்கு தெரியாது.
சரி.
நேர்மையாக தான் இருப்பேம்மா.
ம்.
மக்கள் வந்து நம்மளை கண்மூடித்தனமாக நம்புகிறாங்க.
ம்.
ஸோ என்ன அதாவதுமா, நான் வெள்ளித்திரையிலேயே போகலை.
ம்.
திருச்சியில் ரசிகர் மன்றம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தலைவர் செயலாளர் போட்டு இன்னும்.
உங்களுக்கா?
ஆமாம், திருச்சியில்.
சூப்பரு. ஆனா சொந்த ஊர் மதுரை அங்க பண்ணலையா?
அதுபோக கனடா. என்னம்மா?
சொந்த ஊர் மதுரை அங்க பண்ணலையா உங்களுக்கு?
திருச்சி தான் ஃபோன் பண்ணி அஃபீஷியலாக சொன்னது திருச்சி தான்.
சரி.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கனடா, London, U S, U K, Saudi, Singapore, Malaysia.
ம். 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 ம்.
அதுபோக சென்னையில் இப்போ நான் வர்ற வழியில் ஒரு ஆளை கூட என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலம்மா.
ம்.
ஒரு சிலர் மாஸ்க் போடுனாங்க. நான் மாஸ்க் போட மாட்டேன்.
ம்.
இதுக்காக தானே நம்ம ஆசைப்பட்டோம், நம்ம திறமையை மக்கள்கிட்ட காட்டணும், நாலு பேர் நம்மளுக்கு தெரியும் தான் ஆசைப்பட்டோம், எதுக்கு மாஸ்க் போடணும்னு சொல்லி மாஸ்க் போடலை.
ம். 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 என்ன பண்ணாங்க இந்த சென்னையில இன்னைக்கு உங்கள?
ஆ நல்லா இது பண்ணாங்கம்மா சார்.
ம்.
உங்களோட மோட்டிவேஷன்லாம் ஒரு பொண்ணு வந்துச்சு, உங்கள் வீடியோ எல்லாம் ஒன்று நான் பார்க்குறது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டுக்கும் டெய்லி டார்ச்சர் பண்ணேன்.
ம்.
அந்த பசங்க நாலு பசங்க வந்தாங்க.
வீடியோ அனுப்பி அத டார்ச்சர் பண்ணுவாங்களாமா?
அந்த பொண்ணு இல்லை, அந்த பொண்ணு சொல்லிச்சு, இவங்களே நான் பார்க்க சொல்லி இது பண்ணேன், ரொம்ப எங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது சார், நல்லா இருக்குது சார் அப்படின்ட்டு போனாங்க.
ஓகே. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு ஏ நடிப்பு அரக்கன் அப்படின்ட்டு போச்சு. எதுவும் பேசலை. நம்ம பார்த்தா இப்போ செம்பு ஏய் தலைவான்ட்டு போவோம்ல, அது மாதிரி இது வந்து அப் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஒரு நடிகராகிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு இவ்வளவு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்குது.
ம்.
இப்பேற்பட்ட மக்களை விளம்பரம் அப்படின்ற பேரில் எந்த ஒரு ப்ராடக்ட்டையும் திணிக்க மாட்டேன், பெய்டு ப்ரொமோஷன் பண்ண மாட்டேம்மா. நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும். அதை நேர்மையான முறையில் சமுதாயத்தில் நம்ம உழைச்சி சம்பாரித்து ஆட்டோமேட்டிக்காக கடவுள் கொடுப்பாருமா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
ம்.
ஸோ இப்படி தான் வாழணும்னு ஒரு ஸ்கெட்ச் போட்டு வாழ்கிறேம்மா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விஷயம் சொல்லவாமா, நடிகர்களே பார்த்து மிரண்டு போய் உட்காந்துருக்காங்க நம்ம ஆக்டிங்கை பார்த்து.
கேமரால டிக்டாக் பண்றீங்களா? கேமரால ரீல்ஸ் பண்றீங்களா? ம். எந்த நடி எந்தெந்த நடிகர்ண்ணே? அது தெரிஞ்சுக்கலாம்னு நெனைக்கிறேன்.
அதெல்லாம் வேணாம்.